கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு ஆறாம் சுவை ஆகிய நற்குணத்தை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் அனைவரும் ஆலயத்திலும் வீட்டிலும் பாடும் பாடல்கள் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லும் அர்த்தம் கொள்ளும் பாடல்களையே நாம் பாடுகிறோம். நம் கர்த்தர் அத்தனை நல்லவர். அவரை ஆயிரம் முறை அப்பா நீர் நல்லவர் நல்லவர் என்று சொல்லிக் கொண்டே இருந்தாலும் திகட்டாது. அவர் அத்தனை நல்லவர். நற்குணம் கொண்ட ஒரு சில மனிதனையோ மனுஷியோ அனைவரும் நேசிப்பார்கள். கேட்டால் சொல்வார்கள், அவர்கள் ரொம்ப நல்லவர்கள், ரொம்ப நல்லா பேசுவாங்க என்று சொல்லி. இயற்கையிலேயே நற்குணம் கொண்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் ஆவியின் கனியாகிய நற்குணத்தை கொண்டவர்களும் எல்லா நற்குணத்திற்கும் மேற்பட்டவர்களாக கிறிஸ்துவையே வெளிப்படுத்தி காட்டுகிறவர்களாக இருப்பார்கள். கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாகிய நம்மை பார்த்து மற்றவர்கள் இவர் நல்லவர், இவர்கள் நல்லவர்கள் என்று சொல்ல முடியுமா? நம் கிரியைகள் மற்றவர்களுக்கு நன்மை தரத்தக்கதாக, மற்றவர்கள் பாராட்டும்படியாக, மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறதா? வேதத்திலிருந்து பார்க்கிறோம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினாறிலிருந்து பதினெட்டு வசனங்கள் வரை, முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையும் பார்க்கிறீர்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரே. ஆம், நல்ல மரத்தால் தான் நல்ல கனியை கொடுக்க முடியும். கெட்ட மரங்களோ கெட்ட கனியை தான் கொடுக்க முடியும். நம்முடைய வேலை இடங்களில், நம்மை சுற்றி இருக்கிற இடங்களில் நல்ல மரங்களை போன்றவர்களும் இருக்கலாம், கெட்ட மரங்களை போன்றவர்களும் இருக்கலாம். கெட்ட மரங்களை போன்றவர்களிடம் நாம் நல்ல கனியை எதிர்பார்க்க முடியாது. ஏனெனில் அவர்களின் சுபாவமே அப்படிப்பட்டது. அவர்கள் கெட்ட கனியை தான் தருவார்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறாரே. ஒருமுறை கிரஹம் ஸ்டெயின் அவர்களும் அவருடைய இரண்டு பிள்ளைகளையும் உயிரோடு கூட எரித்து கொல்லப்பட்ட போது அவர்களின் துணைவியார் கர்த்தரோடு இருந்தபடியால் அவர்களிடத்தில் ஆவியின் கனியாகிய நற்குணம் வெளிப்பட்டது. அவர்கள் உடனே அவர்களை கொன்றவர்களை சபிக்கவில்லை, அவர்களை கொல்லப்பட வேண்டும் என்று போர்க்கொடியும் ஏந்தவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் மன்னித்தார்கள். நல்ல மரத்திலிருந்து தான் நல்ல கனியே கிடைக்கும், கெட்ட கனியை எதிர்பார்க்க முடியாது. வேதத்தில் எத்தனையோ பேர் நற்குணசாலிகளாக இருந்திருக்கிறார்கள். யோசேப்பு, மோசே, ரூத், தாவீது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்கள் தாங்கள் தாங்கள் நாட்டப்பட்ட இடத்திலேயே நற்குணசாலிகளாக விளங்கினார்கள். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்துல பதினோராம் வசனம் சொல்லுகிறது, பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கியாவில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. வேதத்தை ஆராய்ந்து, ஓ, வசனத்தில் இப்படி இருக்கிறதா, அதன்படி நான் நடக்க வேண்டும் என்று அவர்கள் தினந்தோறும் வேதத்தையும் தங்களையும் ஆராய்ந்து பார்த்தபடியால் நற்குணசாலிகளாக விளங்கினார்கள் என்று பார்க்கிறோம். தினமும் வேதத்தை வாசித்து அதன்படி நம்மை மாற்றிக்கொள்வோமானால் நாமும் நற்குணசாலிகளாக விளங்குவோம் என்பதில் சந்தேகமில்லை. நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்வதன் மூலம், கைமாறு கருதாமல் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம், தீமைக்கு தீமை சரி கட்டாமல் மற்றவர்களோடு நம்முடைய நன்மைகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம், நியாயமாக காரியங்களை செய்வதன் மூலம், மற்றவர்களுக்காக ஜெபிப்பதன் மூலம், நல்ல வார்த்தைகளே பேசுவதன் மூலம் நம்மிடத்தில் உள்ள ஆவியின் கனியாகிய நற்குணத்தை வெளிப்படுத்த முடியும். வேதத்துல பார்க்கிறோம், கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ள வேண்டும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து நம் ஒவ்வொருவரையும் நற்கிரியைகள் செய்யும்படி தேவன் கிருபை செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நல்லவரே, நன்மைகள் எங்கள் வாழ்வில் செய்தவரே, உம்மை துதிக்கிறோம். நற்குணத்தில் நாங்கள் சிறந்து விளங்கத்தக்கதாக எங்கள் செயல்கள், எங்கள் பேச்சு, எங்கள் நடை எல்லாவற்றிலும் உம்மை வெளிப்படுத்த கிருபை செய்யும். வேதத்தில் உள்ள நற்குணசாலிகளைப் போல எங்களையும் மாற்றும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.